வன்முறை செஞ்சுதான் ஆட்சியவே அவங்களால பிடிக்க முடியும். மக்களுக்கு நல்லது செஞ்சு அவங்களால ஆட்சிக்கு வர முடியாது. மிகப்பெரிய கலவரத்தை கட்டவிழ்த்து விட்டு நாய்களை குருவிகளை சுடுவதை போல சுட்டு கொண்டிருக்கிறாங்க இஸ்லாமிய இளைஞர்களை. புல்டோசர் கல்ச்சர்ன்றாங்க. புல்டோசர் யார் வீட்டை இடிச்சது? இஸ்லாமியர்கள் வீட்டை இடிச்சது. இதே உத்தரப்பிரதேசத்துலதான் ஆயிரத்தி அறுநூறு எழுநூறுக்கு மேற்பட்ட என்கவுண்டர்ஸ் நடந்திருக்கு. போன வாரம் என்னன்னா ஹுண்டாய் ஷோரூம்ல போய் வம்பிழுத்து சண்டை போட்டு சங்கி பயில தீய வச்சுட்டு வந்திருக்காங்க. மாட்டுக்கறி வச்சிருந்தாதான் என்ன, இவனுங்க ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லாம மக்களை கொல்லுவானுங்க. ஆனா அதை காப்பாத்துறதுக்கு ட்ரை பண்ண டாக்டர் முஸ்லீமா இருந்தா தூக்கி உள்ள போட்டுருவானுங்க. கூச்சமே இல்லாமல் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் நீ வந்து நாடாளுமன்றத்துல கத்திட்டு இருக்கிறாங்கன்றாரு. யார் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள்? இந்த இவிஎம் மெஷினும் இந்த உங்க சல்லி கும்பலும் உங்க காவி காவல்துறையும் இல்லைன்னா நீங்கெல்லாம் அட்ரஸ் இல்லாத சில்லறைகளாக வீசப்பட்டிருப்பீங்க. இந்த பக்கம் போனா பழங்குடிகள் மூஞ்சியில மூத்திரத்தை பேயிறான், இந்த பக்கம் இஸ்லாமியர்களை அடிச்சு கொல்றான், இந்த பக்கம் முற்போக்காளர்களை சுட்டு கொல்றான், இந்த பக்கம் கிறிஸ்தவர்களை எரிச்சு கொல்றான், கிறிஸ்தவ குழந்தைய கூட எரிச்சு கொண்டா ஹரியானால. என்ன நடக்குது இந்த நாட்டுல? வணக்கம் தோழர்களே. R S S B J P Sangh Parivar கும்பல் ஆட்சி இருந்தாலே அங்க வன்முறைக்கும் பதற்றத்திற்கும் கலவரத்திற்கும் பஞ்சம் இருக்காது. ஏன்னா வன்முறையில் கட்டமைக்கப்பட்ட ஒரு ஆட்சி தான் காவிகளுடைய ஆட்சி. வன்முறை செஞ்சுதான் ஆட்சியவே அவங்களால பிடிக்க முடியும். மக்களுக்கு நல்லது செஞ்சு அவங்களால ஆட்சிக்கு வர முடியாது. அந்த கும்பலுடைய ஆட்சியில எப்படி நியாயமா இருக்கும்? உத்தரப்பிரதேசங்க மிகப்பெரிய கலவரத்தை கட்டவிழ்த்து விட்டு நாய்களை குருவிகளை சுடுவதை போல சுட்டு கொண்டிருக்கிறாங்க இஸ்லாமிய இளைஞர்களை. இந்த ஒட்டுமொத்த இந்தியாவின் ஜனநாயக அமைப்புகளும் வேடிக்கை பார்க்கிறது. நீதிமன்றங்கள் மௌனம் சாதிக்கின்றன, கள்ள மௌனம் சாதிக்கின்றன. கொத்து கொத்தா இஸ்லாமியர்கள் இந்தியாவுல படுகொலை செய்யப்படுவதை வேடிக்கை பார்க்குது. உத்தரப்பிரதேசம் ஒரு மோசமான கேடுகட்ட சங்கியினுடைய ஆட்சியில் இருக்கிற மாநிலம். அங்க தொடர்ந்து வன்முறை வெறியாட்டம் நடந்துட்டே இருக்கு. புல்டோசர் கல்ச்சர்ன்றாங்க. புல்டோசர் யார் வீட்டை இடிச்சது? இஸ்லாமியர்கள் வீட்டை இடிச்சது. மாட்டுக்கறி சாப்பிட்டாங்கன்னா இஸ்லாமியர் வீடுகளை வரிசையா ஒரு தெருவை இடிச்சாங்க. கேள்வி கேட்ட இஸ்லாமியர்கள் வீடுகள் இடிக்கப்பட்டன. மாட்டுக்கறி வச்சிருந்ததா மாடு வித்ததா அடிச்சு கொலை செய்யப்பட்டாங்க இதே உத்தரப்பிரதேசத்துல. இதே உத்தரப்பிரதேசத்துலதான் ஆயிரத்தி அறுநூறு எழுநூறுக்கு மேற்பட்ட என்கவுண்டர்ஸ் நடந்திருக்கு. அதுல வந்து யோகி ஆதித்யநாத்தை கொண்டாடுது அந்த படிக்காத கூமுட்ட கும்பல். அந்த என்கவுண்டர்ல செத்தவங்கல்ல தொண்ணூத்தொன்பது சதவீதம் இஸ்லாமியர்கள், இஸ்லாமிய தலைவர்கள், எம்பி வரைக்கும் சுட்டுக் கொண்டிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அப்படியே வந்தீங்கன்னா முகமது அக்லக் போன வாரம் என்னன்னா ஹுண்டாய் ஷோரூம்ல போய் வம்பிழுத்து சண்டை போட்டு சங்கி பயில தீய வச்சுட்டு வந்திருக்காங்க. அங்க அதுக்கு ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு மனநலம் குன்றிய சிறுவன், இஸ்லாமிய சிறுவன், அந்த சிறுவனுடைய நெத்தியில ஜெய் ஸ்ரீராம் எழுதி என்னையான்னு போய் தட்டி கேட்டா இது விளையாட்டுக்கு எழுதிட்டானுங்கன்னு இருக்காங்க. விளையாட்டுக்கு எழுதுவானுங்களா? அங்கதான் முகமது அக்லக் அக்லக் கொலை செய்யப்பட்டார். முகமது அக்லக் யாரு? ஒரு ராணுவ வீரருடைய அப்பா. அவர் வீட்டுல மாட்டுக்கறி வச்சிருந்தாருன்னு பொய் குற்றச்சாட்டை பரப்பி, மாட்டுக்கறி வச்சிருந்தாதான் என்ன, ஆனா அங்க பொய்ய பரப்பி நாற்பதுக்கும் மேற்பட்ட குண்டர்கள் அடித்தே கொலை செய்தாங்க. அதுவும் உத்தரப்பிரதேசத்துலதான். உத்தரப்பிரதேசத்துலதான் முசாஃபர் நகர் கலவரம் மூணு முறை வந்துச்சு. அறுபதுக்கும் மேற்பட்டோர் படுகொலை செய்யப்பட்டாங்க. இஸ்லாமிய இளைஞனை படுகொலை செஞ்சதுலதான் அந்த இது வருது. எதுக்குடா இஸ்லாமிய இளைஞனை படுகொலை செஞ்சானா, அவர் ஜாட்டின பெண்ணை வந்து கேலி பண்ணிட்டாருனாங்க. உண்மையில் நடந்தது காதலிச்சிருக்காங்க ரெண்டு பேரும். ஏங்க காதலிக்கிறவனுக்கு சாதியாது மதமாவது பணமாவது. அந்த பிள்ளைங்க ரெண்டும் காதலிச்சிருக்காங்க. அந்த பையல படுகொலை செஞ்சு அந்த பிள்ளைய மிரட்டி இதை ஒரு பெரிய கலவரமா மாத்தி தான் பாஜக ஆட்சிக்கே வந்தது. இன்னைக்கு வரை இஸ்லாமியர்கள் அந்த பக்கம் மோதிட்டு இருக்கிறாங்க. சமபலத்துல இருக்கிறவங்க அந்த முசாஃபர் நகரத்துல இஸ்லாமியர்களும் ஜாட்டுகளும் இன்ன வரையும் நெருப்பா இருக்கு அந்த பூமி. அதை உண்டாக்கி கலவர பூமியா மாத்துனதே இந்த சங்கி கும்பல் தான். கோரக்பூர்ல பிஆர்டி மருத்துவ கல்லூரியினுடைய மருத்துவமனை, அங்க கேஸ் சிலிண்டர் இல்ல, ஆக்சிஜன் சிலிண்டர் இல்ல. ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லாதனால குழந்தைங்க செத்து செத்து விழுகுறாங்க. அவங்கள காப்பாத்துறதுக்காக சொந்த காசுல ஆக்சிஜன் சிலிண்டர் வாங்கி வச்சு அந்த குழந்தைங்களை காப்பாத்துறாரு அங்க இருந்த டாக்டர். அவர் பேரு கஃபீல் கான். கஃபீல் கானை வந்து கடைசியில பணியை விட்டே தூக்கிட்டாங்க. டாக்டரா இருந்த அவருடைய பதவியில இருந்தே தூக்கிட்டாங்க. தூக்கி ஜெயில போட்டு மூணு வருஷம் கழிச்சு தான் அவர் ரிலீஸ் ஆகப்பட்டார். இப்ப திருவள்ளூர்ல வேலை பார்த்துட்டு இருக்காரு டாக்டரா. என்னங்க நடக்குதாங்க? இவனுங்க ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லாம மக்களை கொல்லுவானுங்க. ஆனா அதை காப்பாத்துறதுக்கு ட்ரை பண்ண டாக்டர் முஸ்லீமா இருந்தா தூக்கி உள்ள போட்டுருவானுங்க. இதே உத்தரப்பிரதேசம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல மாலியானான்ற பகுதியில அறுபதுக்கும் மேற்பட்ட இஸ்லாம் அறுபத்தெட்டு பேருக்கு மேல படுகொலை செய்யப்படுறாங்க இஸ்லாமியர்கள். இதுல முப்பத்தாறு பேர் வந்து கைதாகுறாங்க. முப்பது வருஷம் கழிச்சு அவன் பூரா வெளியே தான் திரியிறான்னு வச்சுக்கோங்க. அரெஸ்ட் ஆகி உள்ள எல்லாம் தள்ளல, வெளியே தான் திருறான். முப்பது வருஷம் கழிச்சு என்னன்னா எங்களுக்கு ஆதாரம் பத்தலன்னு விடுதலை செய்யுது அங்க இருக்கிற நீதிமன்றம். அவங்க மேல்முறையீடு செய்யறதுக்கு கதறிக்கிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே இந்த ஆண்டு இதுக்கு ஒரு நாலஞ்சு வருஷத்துக்குள்ள இங்க நடந்து முடிஞ்சது. உத்தரப்பிரதேசம் என்றாலே மக்கள் வாழ பயப்படுறாங்க. ஏன் மோடி ஆட்சிக்கு அங்க ஓட்டு விழுகல? நாடாளுமன்ற தேர்தலை ஏன் படுதோல்வியை சந்திச்சாங்க? இப்ப ஏன் துப்பாக்கி வச்சு மிரட்டி ஓட்ட புடுங்குனா? ஏன்னா மக்கள் அங்க கொலவெறியா இருக்கானுங்க. இவங்க ஆட்சியே வேணாண்டா சாமி, நிம்மதியா இருக்க முடியாது அப்படின்ற மனநிலைக்கு மக்கள் வந்துட்டாங்க. அதனால யோகி ஆட்சி தேவையில்லை என்றுதான் ராமர் கோயில் கட்டின அந்த பகுதியிலே பைசாபாத்திலேயே மொக்கையா தோத்து போனானுங்க இந்த கும்பல். ஆனா இன்னைக்கு என்ன பண்றானுங்கன்னா தெளிவா இன்னொரு வேலையை கையில எடுக்கிறானுங்க. என்ன வேலை? ஒரு காலத்துல ராம ஜென்ம பூமி, இப்போ கிருஷ்ண ஜென்ம பூமி. அதனாலதான் போய் அங்க ஒவ்வொரு மசூதிக்குள்ளேயும் லிங்கம் இருக்கு தங்கம் இருக்குன்னு உருட்டி விட்டுக்கிட்டு இருக்கானுங்க. அப்படி ஒரு உருட்டல்ல தான் இன்னைக்கு படுகொலை நடந்திருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க ஞாபகம் இருக்குங்களா?
ராமர் கோயிலை கட்டுறதுக்கு முன்னாடி பாபர் மசூதியை இடிச்சுட்டு, இடிச்ச குற்றவாளிகள்லாம் சுதந்திரமா திரிஞ்சுட்டு கூட்டு மனசாட்சிக்கு நாங்கள் தீர்ப்பு தர்றோம்னு பாபர் மசூதியை இடித்ததனால் பாதிக்கப்பட்ட இஸ்லாமியருடைய சொத்தை புடுங்கி இங்க ஒரு திருட்டு கும்பல் கையில கொடுத்தாங்க இல்லையா? அதுக்கப்புறம் ஆர் எஸ் எஸ் ஒரு அறிக்கை வெளியிட்டது. நீங்க அதை ஞாபகப்படுத்துறதுக்காக சொல்றேன். நாங்க இனிமேல்லாம் மசூதிகளை போய் இடிக்கல மாட்டோம், போய் போராட்டம் நடத்த மாட்டோம், நாங்க நேரா நீதிமன்றம் போயிருவோம், நீதிமன்றம் போய் எங்கள் உரிமையை பெறுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதவே கண்டிச்சு நான் ஒரு பெரிய வீடியோவை போட்டிருக்கேன். அப்ப நீதிமன்றத்துக்குள்ள போய் நீ வாங்குறேன்னா என்ன அர்த்தம்? நீதிமன்றம் எங்க கைக்குள்ள இருக்கு, நீதிமன்றம் நாங்க சொன்னதுதான் சொல்லும், நீதிமன்றம் எங்களுடைய மவுத் பீஸ் அப்படின்றதான் அதனுடைய வெளிப்பாடு. அதைத்தான் ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் சொல்றாரு, பல இடங்கள்ல சொல்லியிருக்காரு. அதனுடைய நீட்சி தான் ஞானவாபி மசூதி உள்ள போய் லிங்கம் இருக்குன்னு உருட்டுனது. அதுதான் இப்போ இந்த ஊர்ல சம்பல்ல வந்து நிக்குது. இது ஏற்கனவே பல முறை உருட்டுனதுதான். இப்ப என்ன ஆகி போச்சு அப்படின்னா, இந்த மசூதி பாபர் காலத்துல கட்டப்பட்டது. அதுக்கு முன்னாடி அங்க ஒரு ஹரிஹரர் அப்படின்ற ஒரு இந்து கோயில் இருந்தது அப்படின்னு உருட்டிதான் விஷ்ணு சங்கர் ஜெயின் அப்படின்ற ஒரு வழக்கறிஞர் ஒரு மாவட்ட நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடுக்கிறார். அந்த வழக்கை தொடுத்த அன்னைக்கே நீதிபதி உடனடியாக விசாரிப்பதற்கு ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்றாரு. அன்னைக்கே இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள்ள, உடனே அந்த மாச கடைசிக்குள்ள நீங்க இதை பூரா ஆய்வு பண்ணி எனக்கு அறிக்கை கொடுக்கணும். யாருடா நீங்க எல்லாம், யாரு நீங்க எல்லாம், என்ன நடக்குதுங்க? ஒரு நீதிமன்றம் நீதியினுடைய பக்கத்துல நிக்க வேணாமா? உடனே கையில் எடுத்து உடனே ஆய்வு பண்ண சொல்லி உடனே தீர்ப்பு. என்ன அது? உடனே போயிட்டாங்க. மறுநாளே மறுநாள் உள்ள போயிட்டு வந்தாங்க. இந்த செய்தி பரவுது. அடுத்த நாள் காலையில மறுதடவை ஆய்வுக்கு வரும்போது எல்லாரும் மக்கள் அங்க குவிஞ்சு நிக்கிறாங்க. அப்படி குவிஞ்சு நின்ன உடனே அங்க வந்து அவங்க கலைக்கணுன்றதுக்காக துப்பாக்கி சூடு நடத்தப்படுது. முதல்ல வந்து கண்ணீர் புகை குண்டு, அப்புறம் அந்த குண்டு அது இதுன்னு போடுறானுங்க. இடையில துப்பாக்கியை வச்சு சரமாரியா சுடுறானுங்க. அதுல ஐந்து இளைஞர்கள் செத்து போறாங்க. இதுவரை நடந்த கலவரத்துல அஞ்சு இளைஞர்கள் செத்துருக்காங்க துப்பாக்கி சூடுபட்டு. அதுல ஒரு பையன் இருபத்தி ரெண்டு வயசு பையன் நெஞ்சிலேயே துப்பாக்கி சூடு சுட்டிருக்காங்க துப்பாக்கியை வச்சு. பாருங்களே, துப்பாக்கியால் சுடுற போலீஸ்காரனுடைய வீடியோவே இருக்கு பாருங்க,
उत्तर प्रदेश के संभल में कल हिंसा फैल गई, चार लोगों की मौत हो गई।
பாத்தீங்கல்ல? ஆனா துப்பாக்கியால சுட்ட குடும்பங்களை போய் ஆய்வு நடத்தும் போது ஒரு இருபது முப்பத்தி ஆறு வயது இளைஞன் நயமீன் அவன் பேரு. அந்த பையனுக்கு ஒரு குடும்பம் இருக்கு, நாலு குழந்தைங்க இருக்கு. அந்த ஒருத்தர் தான் சம்பாதிக்கிறாரு. அவர் வந்து ஒரு இனிப்பு கடை வச்சிருக்காரு, ஸ்வீட் கடை வச்சிருக்காரு. அதுக்கு எண்ணெய் வாங்க போனவர் பதினோரு மணிக்கு செத்துட்டாருன்ற தகவல் வருது. அந்த அம்மா நெஞ்சில அடிச்சு உருண்டு அழுகுறாங்க. அவங்க சொல்றாங்க, என்னப்பா நம்பவே முடியல, என் பிள்ளைகளுக்கு என் பேரம்பேத்திங்களுக்கு எப்படி கஞ்சி ஊத்த போறேன்னு கதறி அழுகுறாங்க அந்த அம்மா. இன்னொரு பையன் பிலால்னு பேர், இருபத்தி ரெண்டு வயசு சின்ன பையன், துணி பிசினஸ் பண்ணியிருக்காரு. அவரை நெஞ்சிலேயே சுட்டு கொண்டிருக்காங்க. அவங்க அப்பாட்ட போய் கேட்டா அவங்க அப்பா சொல்றாரு, நாங்க போய் எப்படிங்க வழக்கு தொடுக்க முடியும், அரசாங்கத்தெல்லாம் எங்களால எதுக்க முடியுமாங்க, அவ்வளவு தைரியம்லாம் எங்களுக்கு இல்லைங்கன்னு அழுதுருக்கிறார். ஆக அரசை எதிர்க்க முடியாது அப்படின்ற அச்சத்துல தன் பிள்ளைகளை படுகொலை செய்த கொலை வெறியர்களை வேடிக்கை பார்க்கின்ற சூழலுக்கு இஸ்லாமியர்கள் தள்ளப்பட்டிருக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய கொடுமைன்னு பாருங்க. அங்க இருந்த எம்பி மேல வழக்கு, ரெண்டாயிரத்தி எழுநூறு பேர் மேல வழக்கு போடுறாங்க. ரெண்டாயிரத்தி எழுநூறு பேர் மேல வழக்கு, இருபத்தி ரெண்டு பேர் கைது, அதுல இரண்டு பெண்கள் உட்பட இருபத்தி ரெண்டு பேர் கைது. வீட்டுக்குள்ள போய் வீட்டுக்குள்ள இருந்தவங்க எல்லாம் புடிச்சிட்டு அரெஸ்ட் பண்ணி இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி எழுநூறு பேர்ல எம்பி ஒருத்தர் கைது. அந்த எம்பி நான் இங்கே இல்லைங்க, நான் ஹைதராபாத்ல முஸ்லிம்களுக்கான தனிநபர் சட்டக்குழுல ஒரு மீட்டிங் போயிருந்தேன்றார். ஆனா அவரும் கேசுக்குள்ள இருக்காரு, அவர் பையன் கேசுக்குள்ள இருக்கிறாரு. என்ன அராஜகங்க! அது மட்டும் கிடையாது, யார் யா சுட்டான்னு கேட்டா நாங்க சுடவே இல்ல, நாங்க ரப்பர் குண்டு தான் சுட்டோம், சுட்டதெல்லாம் அவங்களே, அவங்க ஆளுகளே அவங்கள சுட்டுட்டாங்க அப்படின்னு ஒரு பொய்ய சொல்லிட்டு இருக்கு இந்த கும்பல். இந்த பக்கம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டிருக்காங்க. சம்பல் மாவட்டத்துக்குள்ளேயே வெளியில இருந்து நம்ம நம்மளை போன்ற சமூக செயல்பாட்டாளர்கள், அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள், சமூகத்துக்காக சமூக நீதியின் பக்கம் நிற்பவர்கள் யாரும் உள்ள போக முடியாது. ஒன்னாம் தேதி வரை தடை. அங்க ஏற்கனவே வந்து இன்டர்நெட் கட் பண்ணியாச்சு. யாரும் அங்க செத்தாங்களா பொழைச்சாங்கன்னா கூட நமக்கு தகவல் வராது. அங்க வேற எந்த அரசியல் கட்சிகளும் உள்ள நுழைய முடியாத அளவுக்கு நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டு ஒன்னாம் தேதி வரை இது பண்ணிருக்கிறான். ஆனா இது அரசாங்கங்கள், நீதிமன்றங்கள் வேடிக்கை பாக்குது. சுயமோட்டோவா உள்ள வந்து இவங்களை பாதுகாக்கணும்ன்ற குறைந்தபட்ச அக்கறையற்றவர்களா இருக்கிறாங்க. ஜாகி ஜமா மசூதி இருக்கு இல்லையா, அந்த பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசல் பாபர் வந்து அங்க இருந்த ஹரிஹரன் கோவிலை இடிச்சிட்டு கட்டினதா சொல்றாங்க. ஆனா அந்த பள்ளிவாசலினுடைய உண்மை வரலாறு அதுக்கு முன்னாடியே, லோடி வம்சத்துக்கு முன்னாடியே கட்டப்பட்டதாம். அது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கட்டியிருக்கிறாங்க. பாபர் அதை மராமத்து செய்து பண்ணி கொடுத்திருக்கிறார். இந்தியாவுல ஒரு சட்டம் இருக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இயற்றப்பட்ட வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம். இந்த வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் நீங்க ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பின்னாடி எந்த வழிபாட்டு தலம், குறிப்பா இஸ்லாமியருடைய பள்ளிவாசங்களை சொந்தம் கொண்டாட முடியாதுன்னு சட்டம் சொல்லுது. ஆனா பாபர் மசூதி இடிச்சவன் தெருவுல தெரியும்னா அந்த பாபர் மசூதி இடம் இப்ப ஒரு சங்கி கும்பல் கையில இருக்கு. இது என்ன நியாயம்? இன்னைக்கு உள்ள போனா உடனே இதை போய் ஆய்வு பண்ணணும்னு ஒரு நீதிமன்றம் சொல்றாரு. இது என்ன நியாயம்? இத்தனை பெரிய கலவரம் நடக்குது. ஒரு பக்கம் மணிப்பூர் பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு, உத்தரப்பிரதேசம் பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு. நிர்வாகம் செய்வதற்கு கொஞ்சமும் தகுதியற்ற ஐம்பத்தாறு இன்ச் மோடி வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. கூச்சமே இல்லாமல் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் நீ வந்து நாடாளுமன்றத்துல கத்திட்டு இருக்கிறாங்கன்றாரு. யார் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள்? இந்த இவிஎம் மெஷினும் இந்த உங்க சல்லி கும்பலும் உங்க காவி காவல்துறையும் இல்லைன்னா நீங்கெல்லாம் அட்ரஸ் இல்லாத சில்லறைகளாக வீசப்பட்டிருப்பீங்க. இன்னைக்கு உத்தர உத்தரப்பிரதேசத்துல இவ்வளவு பெரிய வெறி ஆட்டத்தை ஆடிட்டு பழிய அவங்க மேலேயே போடுறீங்க. அங்க போய் பார்த்தா ஒரு கடையில துப்பாக்கியால சுட்டு ஓட்ட இருக்கு. இது எப்படின்னா நாங்களா சுட்டுக்கிட்டோம். ஆஹ் காந்தி எப்படா செத்தாரு? அவரா செத்துட்டாருங்க. ஒரு துப்பாக்கியை வச்சு பிராக்டிஸ் பண்ணும்போது இடையில போயிட்டாருன்னு சொல்றானுங்கல்ல, அது போல இந்த சமகாலத்துல கான்பூர் மாவட்டத்துல அக்பர்பூர்ன்ற ஊர்ல இருக்கிற சர்ச்சை போய் இடிச்சிருக்கிறானுங்க. சர்ச்சை இடிச்சா அங்க இருக்கிற கிறிஸ்தவ மக்கள் எல்லாம் போட்டு அடிச்சிருந்திருக்கானுங்க. என்ன நினைக்குது இந்த சங்கி கும்பல்? என்ன நினைக்குது இந்த காவி கும்பல்? மத கலவரத்தினுடைய இறுதி கட்டத்துல இருக்கிறோம்னு சொல்லி அமெரிக்காவினுடைய ஜினோசைட் வாட்ச் என்கிற இன அழிப்புக்கு எதிரான ஒரு ஆய்வு செய்யக்கூடிய அமைப்பை நடத்தக்கூடிய பேராசிரியர் கிரகரி டான்டன் சொன்னது உண்மையா கண்ணுக்கு முன்னாடி நடந்துட்டு இருக்குங்க. நம்ம வேடிக்கை பார்க்கிறோம், நம்ம வேடிக்கை பார்க்கிறோம். கண்ணுக்கு முன்னாடி கடைசி கட்டத்துல நிக்கிறோம். ஆர் எஸ் எஸ் bjp சங்க பரிவார் கும்பர் ஒரு இன அழிப்பை செய்வார்கள். நாங்க இந்த பக்கம் போனா பழங்குடிகள் மூஞ்சியில மூத்திரத்தை பேயிறான், இந்த பக்கம் இஸ்லாமியர்களை அடிச்சு கொல்றான், இந்த பக்கம் முற்போக்காளர்களை சுட்டு கொல்றான், இந்த பக்கம் கிறிஸ்தவர்களை எரிச்சு கொல்றான், கிறிஸ்தவ குழந்தைய கூட எரிச்சு கொண்டா ஹரியானால. என்ன நடக்குது இந்த நாட்டுல? எத்தனை நாளைக்கு வேடிக்கை பார்க்க போறோம்? கொலை செய்பவனை விட வேடிக்கை பார்க்கிறவன் இன்னும் அயோக்கியனத்தான் இருக்க முடியும். அப்ப மீண்டும் மீண்டும் இங்கே சாமானிய மக்கள் அடித்து கொலை செய்யப்பட்டுட்டே இருக்கிறாங்க. நாம வேடிக்கை பார்த்துட்டே இருக்கோம். அது மசூதிகளினுடைய பேரா இருக்கட்டும், கடவுளினுடைய பேரா இருக்கட்டும், சாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் இழிவு செய்து ஒரு கூட்டம் அடிச்சு கொண்டுட்டே இருக்கு. எத்தனை நாளைக்கு வேடிக்கை பார்ப்போம்னு பார்ப்போம்.